யோசேப்பினிடத்துல போகிறது களஞ்சியம் நிறைந்திருக்கிறது. இதே சம்பவத்தை நீங்க என்ன பண்ணலாம், எங்க பார்க்கலாம்? சாரிபாத் விதவையினுடைய வீட்டுல மட்டும் என்ன இல்ல, பானையில் மாவு குறையவில்லை, எண்ணெய் குறையவில்லை. ஆனால் தேசம் முழுக்க எப்படி இருந்துச்சு? பஞ்சமா இருந்துச்சு. ஏன்னா அங்கு தேவன் இருந்தார். ஏன் சாரிபாத் விதவையின் வீட்டுல தேவன் இருந்தார்? தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தபடினால் அந்த வீட்டுல என்ன இருந்துச்சு? தேவன் இருந்தார். அங்கு களஞ்சியம் நிரம்பி இருந்துச்சு, அங்க மரணம் இல்லை. இன்னைக்கு எத்தனை பேருடைய வீட்டுல களஞ்சியம் நிரம்பி இருக்கு? இல்ல. ஏன்னா தேவன் இல்லை. தேவனை எத்தனை பேர் வீட்டுல கொண்டு வரணும்னு நினைக்கிறோம் பாருங்க. தேவ சமூகத்தில் பாவம் நிரம்பி வழியக்கூடிய தினமாக அவருடைய பிறப்பு இல்லை. நம்முடைய பாவங்கள் நம்மை விட்டு அகன்று போகக்கூடிய தினமாக அது இருக்கணும். அப்ப இங்க என்ன என்ன சிக்கல் வந்துருதுன்னா, நம்ம இன்னும் தேவனை உள்ள கொண்டு வர்றதுக்கு முயற்சிக்கவே இல்லை. அதுக்கு நிறைய சோதனை படணும். அந்த சோதனையில ஒண்ணுதான் காலையில் எழும்பி ஜெபிக்கிறதெல்லாம். காலங்காத்தாலேயே பிரேயரா, சப்பா அப்படிதானே இருக்கும், அப்படிதான் இருக்கும். காலையில பிரேயர் பண்ணாம எப்ப பிரேயர் பண்ணலாம்? மத்தியானம்னு சொன்னாலும் இதே கேள்வி தான் நீ கேட்ப. மத்தியானமே பிரேயரா? அதே நடுராத்திரி வை, நடுராத்திரியே பிரேயரா, சாயங்காலமே பிரேயரா? கஷ்டம். எப்படி சொன்னாலும் எப்படி, ஏன்னா சார் ரொம்ப பிஸி. அப்படியே சுத்தி முத்தி பத்து பிஏ உட்காந்துட்டு இதுல கையெழுத்து போடுங்க, அதுல கையெழுத்து போடுங்க, டிரைவர் உட்காந்து கதவை ஓப்பன் பண்ணி கொடுத்து கார்ல வாங்க பத்து இடத்துக்கு போனோம். ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. அந்த நேரம் ஒன்று குரட்டை விட்டு தூங்கிட்டு இருப்போம், இல்லையா பிளேட்டை உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருப்போம். இதை தாண்டி வாழ்க்கையின் தேவை ஒன்றும் இல்லை. ஆனாலும் கடவுளுக்கு நேரத்தை கொடுக்கறதுல அவ்வளோ சங்கடம். ஏன்னா நான் படிக்கிறேன், ஏன்னா நான் வேலைக்கு போறேன், ரொம்ப முக்கியமானது. செத்ததுக்கு அப்புறம் எங்க போவோங்கிறதா முக்கியம். அல்லேலூயா. அப்ப தேவ சமூகத்தில் யோசேப்பினுடைய களஞ்சியம் நிரம்பி இருந்துச்சு, சாரிபாத் விதவையினுடைய வீட்டினுடைய களஞ்சியம் நிரம்பி இருந்துச்சு. காரணம் ஒன்னே ஒண்ணு, அந்த களஞ்சியத்தை நிரப்புகிற தேவன் அவர்களோடு இருந்தார். இன்னைக்கு பிரச்சனை வந்த உடனேயே அங்க எந்த மனுஷன் இருக்கான், இங்க எந்த மனுஷன் இருக்கான்னு பாக்குறோம். தேவனை பாரு, உன்னுடைய களஞ்சியம் நிரப்பப்படும். அல்லேலூயா. களஞ்சியம் வெறுமையா இருக்கும்போது தேட வேண்டியது யார? தேவனை, தேவனுடைய வார்த்தையை. சாரிபாத் விதவையினுடைய வீட்டுல களஞ்சியத்துல ஒண்ணும் இல்ல. அந்த நிலைமையில் இருக்கிற போது தேவ மனுஷனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறார்கள். அடுத்த நிமிஷம் வந்தது என்னது? இந்த பானையில நீ மாவை எடுத்துக்கிட்டே இருக்கலாம், குறையாது. அல்லேலூயா. எண்ணெய் எடுத்து ஊத்திக்கிட்டே இருக்கலாம், குறையாது. பஞ்சம் வரலாம், என்ன வேணாலும் வரலாம், ஆனா உன் வீட்டை அது என்ன பண்ணாது? சேதப்படுத்தாது. அப்போ உங்களுடைய களஞ்சியங்கள் நிரப்பப்பட ஒரு காலை உங்களுடைய வாழ்க்கையில கடந்து வரணும். அந்த காலை பாவ நிவாரணத்திற்காக கடந்து வரணும். உங்களுடைய பாவங்களை மாற்ற அது கடந்து வரணும். உங்களை பரிசுத்தமாக்க அது கடந்து வரணும். இந்த ஆலயத்தில் தேவன் தங்க அது கடந்து வரணும். அப்பதான் நீங்க ஒரு யோசேப்பை போல எப்படி இருப்பீங்க? நிறைந்து வழியக்கூடிய ஒரு களஞ்சியமாக இருப்பீர்கள். அல்லேலூயா.